நாற்பது நாளா என்னை ஃபாலோ பண்ணி கொண்டாந்து இந்த மேடையில் உட்கார வச்சிருக்கிறாங்க. என் பொண்டாட்டியே நீ நாற்பது நாள் ஃபாலோ பண்ணல, கல்யாணம் பதினஞ்சு நாள் முடிவாச்சு. ஆனா நாற்பது நாளா இங்க இருக்கக்கூடிய காரச்சேரி இளைஞர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி முடிவெடுத்து மஞ்சுநாத மாமன் பட்டிமன்ற குழுதான் வரணும்னு சொல்லி வீல எங்க வாத்த பொன்னிவேள நாட்டுல படுகலக்காட்டுல வாத்தன வீலு அங்க வாத்த எங்க அண்ணன் சேகர் புடிச்சு கொடுத்தானு.
யார் நம்ம ரயில் சேகரா?
நம்ம ரயில் சேகர் புடிச்சுதான் சிவா மாமனமும் சேகர் இருந்தா அவ புடிச்சது மாதிரி இந்த தங்கம் தான் சிங்கம் தான் இதுதான் புடிச்சு எங்களை அங்க அருமையா கவனிச்சு அனுப்புனாங்க. உண்மையாலுமே நல்ல மக்கள் வாழக்கூடிய இந்த காரச்சேரி மண்ணுக்கு எங்க வீட்டில இருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறங்க.
ஏயா இத்தனை மூணு கிலோ பருத்தி பூ கொண்டாந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கிற பூ ஆயிரம் பூ இருக்குதடா, வாசமே இல்லாத பருத்தி பூவை ஆருக்கு போடுற கரால கவண்ட மக்கள் வாழக்கூடிய காரச்சேரி மண்ணு. அதுவும் இல்லாத இங்க கல்லுக்குவாரி காசு கொட்டி கிடக்கிறது கொண்டாந்து நீ பருத்தி பூ போடுறோம்னு சொல்றேடா பைத்தியக்காரா. நீங்க கேட்கலாம், ஏன் தெரியுமா பருத்தி பூ போடுறோம்னு சொன்னேன்? மல்லி முல்லை சாமந்தான் ஆயிரம் பூவும் வாசம் கொடுக்கிற பூ இருந்தாலே மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதாட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. எங்க காராள கவண்ட மக்க கை என்னைக்குமே மானம் காத்த கை. அதனாலதான் இங்க வாழக்கூடிய காரச்சேரி சனம் எல்லாத்துக்கும் பருத்தி பூவை காணிக்கையா போடுறங்க.
ஓஹோ,
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவருன்னு சொல்லி வந்தா அந்த மோதிரக்காரரே தான் வரணும்னு சொல்லி ஐம்பது மட்டும் கூட்டம் போட்டு எண்பது மட்டும் நியாயம் பேசி எல்லா பெண்களிடத்தையும் அனுமதி வாங்கி கொண்டாந்து உங்களை உட்கார வச்சாங்களே இந்த காரச்சேரி சனம். இவளுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாம்.
என்னையா துரோகம் பண்ண?
பாரு, இப்ப பக்கத்துல தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னால பாறைப்பட்டியல் பண்ணணும், அங்க பார்த்துட்டு வந்து இங்க வச்சிருக்கிறாங்களே, இவி என்னம்பாங்க அவி என்னம்பாங்க, நாலு பேர் நாலு விதமா பேசுனாங்கன்னா இந்த மானங்கட்ட மஞ்சுநாதன் மூஞ்சி கொண்டு எங்க வச்சுக்குவேன்? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ண?
பாரு, காத்தால நேரமா கோயப்பட்டியிலிருந்து வந்துட்டோம். அடடா நம்ம ஊர் கோயில் மண்டபத்துல தங்கறதுக்கு படுக்கிறதுக்கு பாய் இல்லையேன்னு நாங்க சிங்காநல்லூர்ல எம்எக்ஸ் லார்ஜ்ல ரூம் போட்டு கொடுத்தாங்களே, இந்த சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க கூட இன்னைக்கு பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி வருது மாப்பிள்ள ஆட்டை போட்டுக்குவான்னு கேட்டீங்க. ஐயோ முத்துக்குமார் மூணு மக்கள் தற்கொலை பண்ணிட்டு செத்து போவாங்க மாமா, நீ வந்து சேருன்னு சொன்னனே, நாளைக்கு அவன் போன் பண்ணி இப்படி துரோகம் பண்ணிட்டியே காரச்சேரிக்குன்னு கேட்டான் நான் என்ன பதில சொல்லுவேன்?
என்னையா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க கேட்கிற காசை கொடுக்கறோம்னு தானே சொன்னாங்க, பின்னியும் பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கறோம்னு சொன்னாங்க. இப்பேற்பட்ட சனத்துக்கு போய் இப்படி துரோகம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க, நீ குத்துக்கல்லாட்டு இருக்கிறிய, நீ விளங்குவியா, நீ முன்னுக்கு வருவையா?
என்னடா துரோகம் பண்ண? என்னடா பண்றேன்? கூட்டி கொண்டாந்து வச்சு என்னை அசிங்கப்படுத்துறா?
நீங்க செஞ்ச பாவத்தை போக்கும். அந்த காசி போனா தொலையுமா, அந்த ராமேஸ்வரம் போனா போகுமா, இல்ல பேரூர் பட்டீஸ்வரன் கோயில் அந்த நொய்யலாத்துல போய் தலைமுழுகுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ண?
அப்ப என்ன பண்ணும்னு தெரியாம தான் உட்கார்ந்து இருக்கிறியா?
ஒன்னும் பண்ணலைங்கிறதானே முடிவு.
ஏன் நடுவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரை தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியக்காரிகளை கூட்டிட்டு வந்துருக்கிறீங்க.
ஏ யாரையா பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டும் தான்.
ரெண்டு சேலை கட்டி இருக்கு,
ஆடாட ஊர் உலகத்துல ஆறும் சேலை கட்டல இவ்வளவுதான் அதிசயமா கட்டிட்டாங்க.
ரெண்டு படிச்சிருக்கியா?
அங்க யாரு படிச்சபடியா கண்டபடியா கேட்டபடியா?
ஏ இத பத்து வருஷமா தெரியும்.
எனக்கு பதிமூணு வருஷமா அது இருபத்தி மூணு வருஷமா தெரியும்.
எங்க அக்கா பதினாறு வருஷமா தெரியும். ஏ இது பை என்னம்மா கோச்சுக்கிட்டு போறியா? கோச்சுட்டு போறியா? கோச்சுட்டு போற எவ்வளோ தண்ணி பாட்டில தூக்கிட்டு போவாளா? உன் சீப்பட்டை ஊத்தி எங்க போனாலும் போகுது.
அப்பம் புத்தி தப்பாம இருக்குது.
எத்தனை பாட்டிலு?
ரெண்டு
ரெண்டு
நாலு ஓசியில பாட்டில் கிடைக்குதுன்னு எத்தனை வேணாலும் தூக்குவேன்.
ரெண்டு சாப்பிட்றதுக்கு, இது ரெண்டும் கை கழுவுறதுக்கா? வேற என்னென்ன எடுத்த?
செல்போனு
டேய் உங்க வீட்டில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கடா. என் மோதிர டப்பா மொதல் கூட எடுத்துருக்கடா. கண்டிக்கிறேம்மா, உட்காருமா. கண்டிக்கிறேன், உட்காருமா. ஏன் வேளாங்கண்ணிக்கு நாமத்தை போடுறாங்க? போய் பிதாசோதனை போடு, உட்காரு. ஏப்பா இதுக்கான லேடிஸ் எப்படி கேள்வி பண்ணலாமா?
அதுக்கு உள்ளதானே சொன்னேன்.
ஏய் ரெண்டு பேருக்கு ஃபுல்லா இருக்கியா?
ஆடாட ஊர் உலகத்துல எவ உள்ள பத்த எவ பத்தா.
ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க.
ஐயோ நடுவர் அவர்களை, நீங்க படிச்சு பட்டமாக்கி என்ன பண்றதா? ரெண்டு பேரும் படிச்ச பைத்தியம்.
ஏய் ரெண்டு பேரும் பைத்தியம் ஐயா.
ஆமாங்க.
ரெண்டு பேரும் பைத்தியம் கிடையாது.
அப்புறம் ஆறு
எனக்கு நல்லா தெரியும், ரெண்டுமே லூசு.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழுக்கு லூசு. என்னமோ கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில சந்தோஷம் பொங்குது. புருஷனை பாத்தியா, பொண்டாட்டி பாத்தியா, பொண்டாட்டியோட வாழ, என் பொண்டாட்டி கூட நூறு வருஷம் வாழ நீ என்ன சொல்ற? அவ கூட மூணு நாள் வாழ முடியாம பைய தூக்கிட்டு ஊர் சுத்தி திரியிற. சந்தை நடுவர் வீட்டுக்குள்ள போனா வாயே அடங்குறது இல்லை. அக்கா நான் பேசுறது போற நீங்க எல்லாமே பெத்து போறப்பு. நான் தூரம் கொடுத்துக்கார யாரும் எனக்கு பங்காளி பொண்டாட்டி இல்லை. அல்ல நீங்க எனக்கு பெத்து போறப்பு. நான் பேசுறது பூரா கோபிச்செட்டி வேலையோ நம்பியூர் குப்பி வேலத்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். காரச்சேரி பெண்கள் எல்லாமே நல்லவையோ, அந்த மாகாளி ஆத்தாளுக்கு மாசாணி ஆத்தாளுக்கு இணையா இருக்கிறவியோ, நான் உங்களை பேசல.
ஏன் பேசி வேணா பாருவே, அப்புறம் தெரியும்.
ஏன் வம்பா உருப்படியா ஊடு போய் சேர்றது இல்ல. போற பக்கம் பூரா இருட்டா இருக்குது, விட்டு அடிச்சா எவன் காக்கு வாங்குறது? நான் வேற என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன். நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிரும்னே. அவ கேட்டா அறிவு கட்டவனே மாட்டுச்சாணி வாசல்ல போட்டு வலிப்பாங்களா மூஞ்சியில் போட்டு வலிப்பாங்களான்னா. நான் சொன்னேன் கொரோனா காலத்துல ஊடு பூரா மாட்டுச்சாணி போட்டு வலிச்சோம் இல்ல இடத்துக்கு.
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு ஊடு ஊரா மாட்டுச்சாணி போட்டு வளைச்சு மஞ்சள் தண்ணி கரைச்சு தொலைச்சு வேப்பலை கட்டணும் இல்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினியை போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
சோதனை சாப்பிட்டியா?
இல்ல சப்பாத்தி சுட்டு வச்சிருக்கிறானாமா.
ஓஹோ.
நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்னா அட அறிவு கட்டவனா அதெல்லாம் போட்டு வலிக்கப்படாது, மரியாதையா பணம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடு, நான் போய் பேசியல் பண்றோம்னா. எனக்கு வவுத்தரிச்சல்னா வவுத்தரிச்சல். நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தவளாச்சும் பேசியல் பண்ணுவாளா? என்னடி பேசியல்னு ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான். பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன வெங்காயமே தெரியும், அது என்னடா பட்டர் பேசியல்? இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சுக்கிறான்.
ஆமா,
எவ்வளவு செலவுன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்னா. பாரப்பட்டி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்தா வருஷம் ரெண்டு குட்டி போடு இல்லைங்க.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கெடாயாடு எப்படி குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுதே, அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
அது பொட்டையாடா இருக்கு போடு. உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
நாளை காத்தால போய் நேரா அவன் சட்டையட்டி பிடிக்கும். ஆளு கொஞ்சம் ஒசரமா இருப்பான், மூக்கிட்ட போறதுக்கு பொடி போட்டிருப்பான் மூதேவி. அடே நெட்டக்காலா, அழிஞ்சவனே எரிஞ்சவனே எங்கூடும் பாலாக பிறந்தவனே, உன்று வீட்டுல கெடாய் ஆடு இல்லை, எம்மூட்டு கெடா சேர்ந்தா உம்மூட்டு பொட்டை ஆடு குட்டி போட்டிருக்குது. ஒழுக்க மரியாதையா ரெண்டு குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்,
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, பாரப்பட்டி இளைஞர் சங்கத்தை கொண்டு போய் விட்டு அவனை நாறு நாரா கழிச்சு நாக்க புடிச்சு இழுத்து அவன்கிட்ட பங்கு கேட்போமுங்க.
அவன் சண்டைக்கு வருவான்.
எதுக்கு வர்றது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேப்ப. ஏன் சிரிக்கிறாங்க?
காரச்சேரி சனங்கெல்லாம் அறிவாளிக்கு சீர்
இல்லைங்க, அவன் பசுமாடு வச்சிருக்கான், கண்ணுக்குட்டியில பங்கு கேட்டாலும் கேப்போம், சண்டைக்கு வருவான்.
பசுமாடோ.
ஆ
நடுவர் அவர்களே, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவணி இன்னொரு புருஷனை கட்ட போறான். கல்யாணம் முடிச்சு பதினஞ்சு வருஷமா வச்சு பொழைக்கிறனல்ல. நான் சொன்னேன், அம்மணி அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, பண்ணையும் பண்றையில பண்ணைக்காரராட்டு இருக்க வேணும், நம்ம பாலை கொண்டு திருப்பூர்ல ஊத்திட்டு வாரேன், நீ மாட்டை அண்ணாங்கால போட்டு மேயிலேன்னு சொல்லி போட்டு போயிட்டுனாக்கா ஒரு சாமார்த்தியம் நான் போய் போட்டு வாரேன். பையன் பள்ளிக்கூடம் மட்டும் வந்தவனே டியூஷனுக்கு போகாதபடி மாடு மேய்க்க சொல்லி போட்டு, உங்களுக்கு எப்படி பக்கத்துல செட்டி வேலை டவுனோ எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனு வண்டி தூக்கிட்டு போயிட்டான். அங்க போய் பாக்குற நாலு பொம்பளை குண்டு குண்டா சத்யா வாட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாளுவோ. இதுல எவ பொண்டாட்டின்னு தெரியல.
எதையாவது உன்னை கிளப்ப வேண்டியதானே.
ஏங்க அடையாளம் தெரியாத நாம போய் அடுத்தவன் பொண்டாட்டி கையை பிடிச்சிழுத்தா நாலு பேர் என்னும் பார்க்கும். ஆட பாழா போன மனுஷனாத அப்படி அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வந்துடாதா?
அப்படி ஒரு அவ சொல்லு உன் வாழ்க்கையில வராதுடா.
நடுவர் அவர்களே, நாலு பொம்பளை படுத்திருந்தாங்க. நான் மொல்ல கிட்ட போய் அம்மனியே அம்மனியோ அப்படிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறேன்.
ஏன்
அங்கதான் மூஞ்சி பூரா அனுமாருக்கு வெண்டைக்காய் சாத்துன மாதிரி சாத்தி படுத்திருக்கிறாங்களே.
அட ஊடுச்சாவி குடுங்கிற அப்பு வாய் திறக்க மாட்டேங்கிற. அங்கதான் மைதாமா பூரா அப்பி கண்ணுல ரெண்டு வெள்ளரிக்காய் வேற வெட்டி வச்சிருக்குது. அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தது. ஆள் நல்லா கும்முன்னு இருந்தா. நான் மொல்ல கிட்ட போய் என் கண்ணே என் பொண்டாட்டி வந்தாலே பார்த்தையான்னு. உள்ள நாலு லேடிஸ் இருக்கிறாங்க, ஆரியம் சம்சாரம்னா. அந்த இளவு தெரிஞ்சாதான் சாவி வாங்கிட்டு போயிருவனு எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிற, எழுப்பிட்டு சாவி வாங்கணும்னு. அந்த அம்மா கேட்டவன கண்ணால போச்சு எத்தனை வருஷம் ஆச்சுக்கா? பதினஞ்சு வருஷம் ஆச்சு கண்ணுன்னு. பதினஞ்சு வருஷமா உங்களோட பொண்டாட்டி உங்ககிட்ட பொழைக்கிறா, உனக்கு அவளை அடையாளம் தெரியலங்கிற. அவன் மேக்கப் போட வந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டும் பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த நாய் ஒன்று சுத்தமே மோசு மோசுன்னு அந்த பொம்மிரி நாய் அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தில முட்டிட்டு உள்ள போனது.
பொம்மரி நாய்,
என்னை பெத்த தாய்மார்கள் எங்க அக்கா தங்கச்சி இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமா? பால் சட்டி பார்த்தாவே நக்கு, பாலாடை பார்த்தா சும்மா மூடு. அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியல.
அடநாய
இவ கேட்கிறா, ஏன் மேடம் ஃபேஷியல் பண்ணிட்டு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா பணத்தை வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு எடுத்துறோம், நீங்க ஏன் பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு உங்க ஒப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
ஏ யாரு கொடுத்தாங்க? நடுவர் அவர்களே, இன்னைக்கு டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
One lakh ninety three thousand five hundred rupees.
எங்க டவுசர்லையா மாப்பிள்ள? உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்ப திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான்.
அது சரி.
உன்னைய
வெடி வெடி பால் ஊத்தி சம்பாரிச்ச காசு கண்டம் சொல்லிட்டு போறக்கா வச்சுக்கிறேன். நடுவர் அவர்களை, இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன்.
இந்த வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத காரச்சேரியிலே எங்க மாமச்சான் எங்க மச்சான் கூட்டம் வாழக்கூடிய இந்த மண்ணில அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வை
எங்க பிரசிடண்ட சாட்சி வச்சு இங்க இன்கம் டாக்ஸ் வந்து அவனையும் சேர்த்து கழுக்குழி போட வேண்டியது. நடுவர் அவர்களே, அந்த பணத்தை எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
வை.
கௌதமி அவர்களையும் சத்யா அவர்களையும் தன்னோட முதுக தானே தெளியும் பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்து முன்னால சும்மா கொடுக்குறேன். இது அந்த ஆத்தா காளித்தாய் மேல சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஏ அவ்வளவுலாம் வேணாம் ஐயா.
சரி
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு வேணாம்.
ஐயா,
வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து வை.
சரி.
இது முதுக நான் திரும்பி
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவங்க தான் சொல்லி விட்டது
ஆறு கிட்ட நான் எவங்கிட்ட சொல்றேன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். நடுவர் அவர்களை, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் எவன் பார்க்கறதுக்காக கல்யாணத்துக்கு அப்புறம் பொம்பளைகள்ல சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாள் வாரு.
அப்படி கேளு.
முந்தானியில கல்லு பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், வார் கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம். என்னைக்கு இந்த கொமுரி பூரா சாக்கெட்ல கல்ல வச்சாளுகளோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்கு.
அங்கிருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எப்படி வந்தது? மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது.
எப்படியும் செலவு இல்லாம வந்திருக்கு.
அதை விட ஒரு கொடுமைங்க, எம்பட ஒண்டாட்டி சாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருந்தா நடந்து போற டிமுக்கு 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 ஆடுது. தினத்துக்குள்ள சாக்கெட்ல நாடா தொங்குதுன்னு. நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சேன், என்னை கேட்காதீங்கிற ஐயா.
மாப்பிள்ள உனக்கு ஒண்ணு தெரியாத, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்ன? சரி,
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
ஆ
அவன் பிரிச்சு பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட சண்டாளா.
ஏன்டான்னு கேட்டேன். சார் உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனான்டா.
சரி,
கொடுத்துட்டு வந்துட்டான்டா. தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இவ காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமா மாப்பிள்ள.
ஏனுங்க
ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாமுல,
எது?
மாத்திட்டான்டா.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணான்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி சன்னல் அங்கேதான் சார் இருக்கணும் அப்படின்னான்டா.
அது சரி.
அதே டைலர் மறுநாள் காலையில வீட்டுக்கு வர்றான்டா.
ஏனுங்க பணம் கணக்கு கொடுக்கலையா?
ஏன்டா வந்தான்னு கேட்டேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், சன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறங்கிறானே. இந்த பொண்டாட்டியால சந்தோஷம் கிடைக்குமாடா?
இந்த பொண்டாட்டினால சந்தோஷம். திருமணத்துக்கு அப்புறம் நாங்க அப்படி கிளு கிளுங்கிறோம். ஒரு பொம்பளை எப்படிங்க இருக்கணும்?
எப்படி?
நீங்க பொம்பளை பிள்ளையில பொம்பளை பிள்ளையில வளர்த்துறீங்களா? ஆம்பளை போடுற துணி பூரா பொம்பளை புள்ள போடுறாங்க. ஆம்பளை போடுற டிஷர்ட் போட்ட புள்ள போடுறா, ஆம்பளை போடுற டவுசர் போட்ட புள்ள போடுறா, ஆம்பளை போடுற பேண்ட்டை போட்ட புள்ள போடுறா. என்னைக்காவது ஆம்பளை பசங்க பொம்பளை புள்ளை போடுற சுடிதார நாம போடணும்னு ஆசைப்பட்டோமா? இல்ல என்னைக்காவது ஆம்பளை பசங்க பொட்ட புள்ளை போடுற லெகின்ஸை தான் நாம ஓடணும்னு ஆசைப்பட்டோமா? ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்ல உனக்கு லெக்கின்ஸ் போட்டா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
அரபி குதிரையாட்டு இருப்பேன்.
ஆமா, கலர் வெள்ளை லெக்கின்ஸ் போட்டு விட்டா சாயந்தரம் கலரை கொண்டாந்து காட்டுவேன்.
இல்ல என்னைக்காவது பொம்பளை போடுற நைட்டி ஆம்பளை போடணும்னு ஆசைப்பட்டோமா?
அப்படி நினைக்காத.
அது
எங்க ஊர் பக்கத்துல சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா ஆம்பளை ஆள் நைட்டி போட்டுக்கிட்டு போறான்.
நைட்டியா?
ஆ, ஒயின் ஷாப்புக்கு தண்ணி அடிக்க போறோம் போறான், நைட்டி போட்டுக்கிட்டு தான் போறான்.
ஏங்க ஏங்க
ஏன்டான்னு கேட்குறேன். வேட்டின்னா உருவிடுது சார், இதனால சிலாபத்தை கட்டிங்க போட்டு விட்டு கட்டிங்க பாக்கெட்டில் போட்டுக்கலாங்கிறான்.
அது சரி.
அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான், நைட்டி போட்டு தண்ணி அடிக்கிறதுல வசதியா இருக்குது மாப்பிள்ள அப்படின்னு.
என்ன வாங்க?
ஏன்டான்னு கேட்குறேன். திடீர்னு நைட்டி தண்ணி ஓவர் ஆகி வாந்தி வந்துருச்சுன்னா நைட்டியில் முன்னாடி பிரிவியில் வச்சிருப்பாங்க, இதை எடுத்து வாயை தொடச்சுக்கலாங்கிறான்டா.
அது சரி.
ஆ
நடுவர் அவர்களே, ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு இப்போ காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலை வெட்டிக்கு ஓடுறோம்.
எப்ப ஆ
மத்தியானம் வெந்ததோ விதியோ டிஃபன் போசில் இத்தனை பொண்டாட்டி ஓட்டு தர திங்கிறோம்.
ஆ
ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு அந்த அந்தி சாப்பாடு தான் ரவு சாப்பாடு.
ஆ
அந்த நைட்டு சாப்பாடை ஒழுக்கமா சோறு போடுறாளா?
ஆ
என்னை பெத்ததாயின் கல்யாணத்துக்கு முன்னாலே நான் பட்டிமாட்டம் பிடிச்சி என்னாரு வீடு போனாலும் ஏன்டா சாமி காரச்சேரி போனீங்க, எட சோறு போட்டாங்களா, எல்லாம் நல்லா கவனிச்சாங்களா? நீ படுத்தின்னு நீ எந்திரிக்க மாட்ட, பொழுதாவும் தூங்கிட்டு கிடப்ப. இரு ரெண்டு தோசை ஊத்தார, நான் வண்டி நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள போறக்குள்ள தோசை சுட்டாயிருங்க. டேய் அட வெள்ளை வடை இன்னைக்கு தான் மொத மொட்டு வச்சிருந்தா ஒரு மொட்டு தோசை தின்னு. உங்க அக்கா ஊர்ல இருந்து பருப்பொடி கொடுத்துட்டா, இந்தா ஒரு பொடி தோசை தின்னு. நோ தண்டை நெய் காய்ச்சினே சட்டியோட கிடக்குது, இந்தா ஒரு நெய் தோசை சாப்பிடுன்னு. நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய்ங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு தோசை சுட்டு போட்டாளுங்க. ஆனா இப்பவும் ஒருத்தி வீட்டுல இருக்காளுங்க. அங்கால வரமே ஒரு தோசை தாங்க கல்லில் ஊத்தி இருப்பா.
ஓஹோ
மாமா போதுமா?
போதுமா
அது ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்து. மாமா போதுமா, மாமா போதுமா?
போதுமா.
இந்த தோசை தின்னு மொட்டை மரத்துல தூக்கு போட்டு தொங்குனேன்னு கேக்குறேன்.
என் முண்டாட்டியில் அப்படி கிடையாது. இந்த தோசை மாவு கரைக்கிறதுக்குன்னு இவ்வளோ பெரிய குண்டான் தான் வச்சிருப்பான். இதுல ரெண்டு கரண்டி மாவை போட்டு தண்ணி ஊற்றி என் முன்னாடியே கலக்கிட்டு வந்துடுவான். மாமா தோசை ஊற்றுவேன், மாமா தோசை ஊற்றவா, நான் இன்னும் சாப்பிடல தோசை ஊற்றவா, மயன் இன்னும் சாப்பிடல தோசை ஊற்ற, வாயிலே ஊற்று சைத்தானே. வாழ்க்கை நிம்மதி இருக்கா?
நடுவர் அவர்களை எத்தனை சலுப்பு சங்கடம் வந்தாலும் என்னை பெத்ததாங்க அதை வெளிக்காட்டிக்க மாட்டாலும். கல்யாணத்துக்கு முன்னால ஆயிரம் சண்டை வந்திருக்கு. சோத்தை ஆக்கி வச்சு போட்டு போய் படுத்திருப்பா. நாம சோத்தை வட்டல்ல போட்டு தின்னுட்டு அந்த வட்டல கழுவருக்கு எந்திரிக்கக்குள்ள அவ அத்தனை நோவாடு கிடந்தாலும் வந்து கழுவி ஊத்துவாளுங்க. இப்ப பொண்டாட்டிக்காரி என்ன பண்றா, வட்டல்ல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பா. நீங்க வாட்டுக்கு வாரைக்கு போறீங்க, வீட்டுல என்னால் நடக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இரு குழப்பூத்திட்டு வாரேன். உங்க அக்கா வாரமானா போத்தனூர்ல இருந்து வந்து இறங்குறான். எங்கெல்லாம் கடை கண்ணியே இல்லையா? ஏனுங்க தைலத்து மூக்கில் வச்சு எரியாத மணக்குமா?
எரியுது.
உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு வவுறு எரியுது.
நல்லா தண்ணி கலந்து குடிக்கணும்.
எது வரும்போது ஒரு கட்டப்பை கொண்டு வந்தாங்கன்னா உங்க அம்மா போகும்போது மூணு கட்டப்பையில சாமான்களை ஏத்தி இருக்கு ரசம் ஊத்திட்டு வாரு. உன் தம்பிக்கார அஞ்ச கண்டாலும் செலவு பண்ற, ஐம்பது கண்டாலும் செலவு பண்ற. வர அவன் சோட்டு பசங்களாம் இருக்குது. இந்த வெத்துப்போன் நாய்க்கு நீ ஐநூறு ஐநூறா ஏத்துற. நாமளும் ரெண்டு பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கிறோம். எப்படித்தான் உனக்கெல்லாம் தொண்டையில சோறு இறங்குது? இருக்கு தயிர் கொண்டு வர்றேன். எறும்பு தயிர் வேணுமா, மாடு தயிர் வேணுமா? பால் தயிர் இருந்த ஊத்து. அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி. அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. ஒருவர் சோறு நல்லா போடுறதுக்கு துப்பு இல்ல, துப்பு கட்டதுக்கு பொண்டாட்டி.
அதுலயும் இந்த நைட்டு சாப்பாடை போட்டதுக்கப்புறம் தான் வேலையே காட்டுவாங்க. அப்பதான் சாப்பாடை எடுத்து வாயில வைக்க போவோம். நீங்க சாப்பிடுங்க, உங்களை ஒன்று கேட்கணும். ஐயய்யோ என்ன கேட்க போறான்னு தெரியலையே. போனேது எடுத்து பார்த்துட்டாளா, இல்லை யாரும் போட்டு விட்டுவிட்டாளுகளா, நம்ம பைக்கில் ஏற்றிட்டு போனதை சொல்லிட்டாளுகளா?
பார்த்துட்டாளா?
இந்த பதட்டத்தில் இவன் கால் மணி நேரம் சாப்பிட வேண்டியதை முக்கால் மணி நேரம் சாப்பிடுவான். தண்ணியை தண்ணியை குடிச்சுக்கிட்டு அவ்வளோ கவலையா இருக்கும்.
நடுவர் அவர்களை என்னைக்காவது ஆம்பளை தன்னோட பெருமை வெளி பேசியிருக்கிறான்?
பேச மாட்டான்,
எவ்வளவு சம்பாதிக்கிறோம், தன்னை சம்பாரிச்சு கொடுக்கிறோம்னு ஆம்பளை வெளியே சொல்லியிருக்கிறான் ஐயா.
பேச மாட்டான். ஆனா அந்த பெண்கள் பெருமை பேசுவாங்க. ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கிட்டும் பத்து வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போகணும். பாத்தியா நூத்தம்பது ரூபாய்க்கு சிங்காநல்லூர்ல இரநூத்தம்பது ரூபா சொன்னேன், நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இந்த பாரு இந்த பாரு. ஆம்பளை அப்படி பெருமை பேச மாட்டான்.
பேச மாட்டோம்ங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்கிட்டயா சொல்றானா?
சொல்லுவோமா?
எவன்ட்டையும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன் சொல்ல மாட்டான்?
தலை தான் தொங்கி அண்ணன் நிமிந்தாப்புல சொல்றதுக்கு.
ஏங்க நீங்க என்னமோ ஆம்பளை தண்ணி அடிக்கிற காரணம் ஆம்பளைங்கிறீங்க. ஏங்க ஆம்பளை தண்ணி அடிக்கிறதுக்கு காரணம் யாருங்க?
சத்தியமா அந்த பெண்கள் தான் குற்றச்சாட்டு அந்த மேடையில நான் வைக்கிறேன், நிரூபிக்க முடியும்.
அடிச்சு சொல்லுங்க, நிரூபிங்க.
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்கல்ல.
ஆம் ஆம்.
இப்ப ஏதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா?
இல்ல,
மூணே மாத்தையில ஒரு பாட்டல்ல பால் அடைச்சு குர்ரா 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 மூணு மாத்தையில பாட்டில பிடிக்க ஆரம்பிச்சோம், கடைசி வரைக்கும் பாட்டில பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். யாரு காரணம்? பெண்கள் தான் காரணம். தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. நம்ம கையில என்ன இருக்கு?
ஒண்ணும் இல்லைங்க. நடுவர் அவர்களே கணக்கா.